The Song of Sparrows. மனைவி நர்கீஸ் மற்றும் மூன்று குழந்தைகளோடு சிறிய வீட்டில் சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார் கரீம். ஒருநாள் வேலை முடிந்து வீட்டுக்கு திரும்பி வந்து கொண்டிருந்த கரீம் வீட்டின் அருகே உள்ள ஒரு நீர்த்தேக்க தொட்டியில் மகன் ஹுசேன் மற்றும் அவரது நண்பர்கள் எதையோ தேடுவதைக் கண்டு, சேரும் சகதியுமாயிருக்கு, இங்க என்ன வேலை உங்களுக்கு என கடிந்து கொள்கிறார். அவரது மூத்த மகளின் காது கேட்கும் சாதனம் தொலைந்து போனது தெரியவர அவரும் தேடலில் ஈடுபடுகிறார். இடையே குழந்தைகள் அவர்களது கனவை பற்றி பேசுகிறார்கள். அந்த நீர்த்தேக்க தொட்டியில் மீன் வாங்கி வளர்த்து பணக்காரர்கள் ஆகஸ்ட் போவதாக அதை கரீம் ஆட்சேபிக்கிறார். இறுதியில் காது கேட்கும் சாதனம் கிடைக்கிறது, ஆனால் பயனற்ற ஒன்றாக. அரசு மருத்துவமனையில் இலவச மாற்று கருவி கிடைக்க நான்கு மாதங்கள் ஆகும் என சொல்கின்றனர். தெஹ்ரான் சென்று விசாரித்தால் அவர்களால் ஒருபோதும் புரட்ட முடியாத பணம் கேட்கிறார்கள். அடிமேல் அடியாக அவருக்கு வேலையும் போய்விடுகிறது. தீக்கோழி ஒன்று பண்ணையில் இருந்து தப்பிவிடுவதால் தலைகீழாக நின்று பார்த்தும் அந்த தீக்கோழியை அவரால் கண்டுபிடிக்க முடியவில்லை. கடைசி ஊதியமாக சில தீக்கோழி முட்டைகள் அவருக்கு தரப்படுகிறது. குழந்தைகள் முட்டையின் ஓடு அகற்ற முயற்சிக்க, முட்டை உடையாம ஓடு எடுக்கணும், நான் பண்றேன் இருங்க என சொல்லி அவர் ஓடு அகற்றுகையில் முட்டையை உடைத்து விடுகிறார். அது அவரது வாழ்வியல் குறியீடு போல் உணர்த்தப்படுகிறது. வேறு வேலை தேடிக்கொள்ள வேண்டும் என வீட்டில் தன் நிலையை சொல்கிறார். அவர்கள் அவரது வருத்தத்தை பகிர்ந்து கொள்கிறார்கள். ஒரு நாள் அவர் யாருக்காகவோ மோட்டார் சைக்கிளில் காத்து இருக்க, அவரை வாடகைக்கு வண்டி ஓட்டுபவர் என நினைத்து ஒருவர் சவாரி ஏறுகிறார். பின் அதையே தொழிலாக மாற்றிக் கொள்கிறார் கரீம். நிறைய பணத்தையும் அனுபவத்தையும் சம்பாதிக்கிறார். விளைவு, அவர் நல்ல குணங்கள் வீழ்ச்சியடைகின்றன. பயனற்ற பொருட்கள் என பிறர் ஒதுக்கி வைத்த குப்பைப் பொருட்களை எல்லாம் தன் வீட்டிற்கு கொண்டு வருகிறார். வீட்டில் அதை விரும்பாவிடினும் அவர்கள் அவரை எதிர்த்து பேசவில்லை. ஒரு நாள் விதி அவர் கொண்டு வந்த பொருட்களின் வழியே விளையாடுகிறது. அவர் எதையோ சரி செய்ய போக அவர் மீது அத்தனை மர சாமான்களும் விழுந்து மரணக்காயம் ஏற்படுகிறது. நூல் இழையில் உயிர் பிழைக்கிறார். அவரது குடும்பமும் அண்டை வீட்டாரும் அவருக்காக கூட்டு பிரார்த்தனை செய்கிறார்கள். அவர்களால் முடிந்தது அது மட்டுமே. அவரது மனைவியும் மகள்களும் காய்கறி விற்கிறார்கள். மகன் அவன் சிறியவன் ஆயினும் பூச்செடி விற்கும் நிறுவனத்தில் வேலைக்கு சேர்கிறான். குடும்பம் சிதையாமல் சீரழியாமல் இருக்க அவர்களின் பரஸ்பர அன்பே மூல காரணி ஆகிறது.
ஹீசேனுடன் அவனது நண்பர்களும் அந்த வேலையில் சேர்கிறார்கள். கரீம் உடல் தேறி அவர்களுடன் பூச்செடிகளை ஒரு இடத்தில் கொண்டு கொடுப்பதற்காக லாரியில் செல்கிறார். ஹூசேனின் முதலாளி அந்த குழந்தைகளின் உழைப்புக்கு பரிசாக வாங்கிக் கொடுத்த மீன்களும் அந்த வண்டியில் பயணிக்கின்றன ஒரு பீப்பாயினுள் இருந்தவாறு. குழந்தைகளுக்கு பெருமிதம் தாங்கவில்லை. இந்த வேலையை முடித்துவிட்டு மீன்களை அவர்கள் நீர்த்தேக்க தொட்டியில் விடப்போகும் கணத்திற்காக ஏங்குகிறார்கள். திடீரென ஒரு பையன், ஐயோ தண்ணி ஒழுகுது பீப்பாயில இருந்து என கத்துகிறான். பித்து பிடித்த குழந்தைகள் எல்லா பூந்தொட்டிகளையும் தெருவில் தூக்கி வீசுகிறார்கள். அதனடியில் தான் மீன்கள் உள்ள பீப்பாய் இருக்கிறது. உங்களுக்கு என்ன பைத்தியமா என கரீம் கத்துகிறார். அந்த நேரத்தில் அவரை பொருட்படுத்த யாரும் தயாராய் இல்லை. பீப்பாயை தூக்கிக் கொண்டு அருகில் உள்ள நீச்சல் குளத்துக்கு ஓடுகிறார்கள். வழியில் பீப்பாய் உடைந்து மீன்கள் இறந்து விடுகின்றன. ஒரே ஒரு மீன் ஹீசேன் தண்ணீரில் தள்ளிவிட்டதால் பிழைத்துக் கொள்கிறது. குழந்தைகள் அழுது தீர்க்கிறார்கள். அந்த ஒரு மீன் பல்கி பெருகும் என்ற நம்பிக்கையுடன் அவர்கள் அதனை நீர்த்தேக்க தொட்டியில் விடுகிறார்கள். மகனின் எல்லையற்ற நம்பிக்கை கரீமை பெருமிதம் கொள்ள செய்கிறது. சில நாட்கள் கழித்து தப்பி சென்ற தீக்கோழி பண்ணைக்கு திரும்பிவிட்டதாக செய்தி வருகிறது. அவரது நல்வாழ்க்கையும் திரும்பிவிட்டதாக உணர்கிறார். அந்த தீக்கோழியை கண்ணீருடன் பார்க்கிறார். அதனுடன் படம் நிறைவடைகிறது. ஆனால் நம் மனதில் நிறைவடையாமல் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதுதானே கலையின் வெற்றி.